வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய தரமான இரண்டு கீரி சிக்ஸ் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இதோட வயசு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ரெண்டரை டு மூணு மாதம் வந்துருச்சு. சிக்ஸ் எல்லாமே வந்து கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்தளவில், அதாவது அது பிறந்த ஒரு மாதத்துலேருந்து வெளியே விட்டாச்சு. ஒரு ஒன்று ஒரு மாதம் ஒன்றேகால் மாதத்துலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே வந்துட்டு வெளியவே முழுக்க வெளி மேய்ச்சலே அலைஞ்சு பழகிருச்சு, அடாப்ட் ஆயிடுச்சு. வேக்சினேஷன் பண்ணியாச்சு, அதாவது டிவார்மிங் பண்ணியாச்சு, லசோடா பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு ஆர்டிபி அல்லது ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் வந்துட்டு இன்னும் பண்ணலை. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து ஒரு மேல் சிக்கு ஒரு ஃபீமேல் சிக்கு இருக்குது. ரெண்டுமே வந்துட்டு வேறு வேறு தாயிட்டு இருக்கிறது தான். ஸோ நான் இப்போ இந்த வீடியோக்காக எடுத்து வந்துட்டு ஒன்றா மெர்ஜ் பண்ணி விட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதோட தகப்பன் சேவல் வந்து இந்த டிஸ்பிளேலே வந்துட்டு கடைசியில் வரும். நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு தெரியும் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோன்னு சொல்லி. அப்படி ஒரு வேளை குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் நஞ்சம் வந்துட்டு சேம் தாய் தகப்பனுக்கே பிறந்திருந்தாலும் அதில் வந்து குவாலிட்டியில் ஒன்று ரெண்டு விடுதல் வரும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்ம ரேட்டை குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது நம்மளுடைய ஃபாலோவர் எல்லாருக்குமே நமக்கு முறையாக தெரியும். இப்போ அதனால் வந்துட்டு இந்த சிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது நூறு சதவீதம் குவாலிட்டியான சிக்கு அப்படின்றதுக்கும் அதுக்கடுத்த லெவலில் ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய லெவலுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த சேவல் சிக்கோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸாகவே வந்துடும், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னாக்கும் அதை விட கொஞ்சம் குவாலிட்டி குறைவாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து சேர்ந்து தான் கொடுக்குறேன். பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு நார்மலாக நம்ம கொடுக்குறத காட்டிலும் கொஞ்சம் குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் பட்ஜெட்டில் தான் கொடுக்க போகிறேன். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிக்ஸு வந்துட்டு முழுக்க முழுக்க வெளிமேய்ச்சல் அலைஞ்சது, சளி தொந்தரவுகள் இல்லாமல் நல்லா வந்துட்டு ஃபுட் எடுத்து நமக்கு வந்துட்டு வளரக்கூடிய ஸ்டேஜ் வந்துட்டு வந் வந்துருச்சு. இன்னும் நீங்கள் வந்துட்டு முழு கொண்டு போனாலும் வந்து எந்த ஒரு கேரிங்குமே தேவையில்ல, அப்படியே வந்துட்டு ஓப்பனில் விடலாம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, அதே மாதிரி ரெண்டுமே வந்துட்டு கீரியோடது. இது எல்லாமே வந்து நம்ம பழைய சோளை வின் பண்ண கீரி சேவலோட இனவழி தான். ஏன்னா இந்த பட்டா பார்த்தீங்கன்னா அந்த மூணு முறை சோளை வின் பண்ண சேவலுக்கு இறங்குனது. இது வந்து இப்போது நான் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். எங்கே அப்படின்னாக்க உடுமலைப்பேட்டைக்கு இந்த சேவலை கொடுத்துட்டேன். அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு பேட்ச் போட்டிருந்ததில் இறங்கின சிக்ஸ் தான் இது. சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.